தோலுக்கு பழம் முக்கியமாக தோல் முக்கியமானு கேட்டால் நான் சொல்லுவேன் ரெண்டு முக்கியம். அதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு ஆத்மாவும் முக்கியம், சரீரம் முக்கியம். இது ரெண்டுமே முக்கியமானது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். நான் ஜிம்முக்கு போகிறது 10 பேரை அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. என் உடம்பு நல்லா இருக்கணும், நான் வந்து 4 பேருக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் ஜிம்முக்கு போகிறேன். சரியா? இப்போ கிளவியை சோடிக்கிறது மாதிரி சபையை சோடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சோடிப்பு அப்படிங்கிறது வந்துட்டு விளங்கவே விளங்காது பாருங்க. இது எத்தனை நாளைக்கு இது நிலச்சி நிற்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. மோசே என்னும் தேவ மனிதன் பசும்பொன் போல விளங்கிடினும் காணான் போகவில்லையே, காணான் போகவில்லையே. நீயும் உன்னையே தேவ பிள்ளையே நிற்கிறதாக எண்ணுகின்றாயோ? நியாய தீர்ப்பிலே கோதுமை பறக்க பதர் எம்மாத்திரம். நியாய தீர்ப்பிலே கோதுமை பறக்க பதர் எம்மாத்திரம். பொன்மங்கி நிறமும் மாறி அழிந்து போகுமானால் துரோகியின் நிலை என்ன? துரோகியின் நிலை என்ன? நீதிமானே ரட்சிக்கப்படுதல் அரிய செயலென்றா துரோகியின் நிலை என்ன? துரோகியின் நிலை என்ன? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பான பெரியவர்களே, தாய்மார்களே, சபை தலைவர்களே மற்றும் யூடியூப் பார்வையாளர்களே, ஃபேஸ்புக் பார்வையாளர்களே, எங்களுடைய செய்தியை வந்து அவ்வப்போது பார்த்து பயன்பெற்று வருகிற அனைத்து பொதுமக்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலை கூறிக்கொள்கிறேன். பல்வேறு கோணங்களில் பேசிக்கொண்டு பதிவுகளை நாங்கள் வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து இவங்களுக்கு வேறு பொழப்பு இல்லை, இதுதான் இவங்க ஊழியமா அப்படின்னு சொல்லி நினச்சிடாதீங்க. நாங்கள் நன்மை செய்கிற ஊழியத்தை செஞ்சிட்ருக்கிறோம். அப்போஸ்தல ஊழியம் செய்கிறோம், நன்மை செய்கிற ஊழியத்தை செய்கிறோம், சபை நடத்துகிறோம். ஒரு 10, 15, 16 இடங்களில் சபைகளை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். சரியா? ஆத்துமாதாய பணி செய்கிறோம், சத்தியத்தை போதிக்கிறோம், நிறைய பேரை பரலோகத்துக்கு பாஸ்போர்ட் வாங்கி அனுப்பி விட்டுட்ருக்குறோம். இந்த கான்செப்டில் ஊழியம் பண்ணிகிட்ருக்குறோம். அப்போது எங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த மாதிரி சத்தியத்தை பேசுவது எங்களுடைய வழக்கம். அதான் சொன்னேன், நான் ஏற்கனவே சொன்னலாம், நிறைய முறை பதிவுகளை போட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துட்டு, அதனால் அந்த யூடியூப் சேனலை வந்துட்டு சரியாக பராமரிக்க முடியவில்லை. மீண்டும் ஒரு வாய்ப்பை கடவுள் கொடுத்ததுனால மறுபடியும் பேசி கொண்டு இருக்கிறேன். இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து இன்றைக்கி நிறைய சபைகளெல்லாம் இப்போ கிளவியை சோடிக்கிற மாதிரி சோடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சோடிப்பு தான் நடக்குது. அதாவது மனுஷனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ முடியாது, மனுஷனை பிரியப்படுத்துகிற மாதிரி பேசவும் முடியாது. அதாவது வந்து அவனவனுக்கு என்னென்ன பிரகாரம் உத்தரவு சொல்வதற்கு நம்முடைய வசனம் எப்போவுமே கிருபை பொருந்தினதாக, உப்பால் சாரம் ஏறினதாக இருக்கணும். சாரம் இல்லாத சாந்த பூசவே கூடாது. பவுல் சொல்வார், பிரயோஜனமானவைகளில் நான் ஒன்றையும் மறைத்து வைக்கவில்லை என்று சொல்லி வீடுகள் தோறும் பேசினார் அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம பார்க்குறோம். அது அப்போஸ்தலர் நடவடிக்கை 20வது அதிகாரத்தில் 20வது வசனம். அதாவது இந்த எத்தனை நாளைக்கு வந்துட்டு இந்த கிளவியை சோடிக்கிற மாதிரி சோடிச்சு மேக்கப் அடித்து சாரம் இல்லாத சாந்தை பூசிக்கிட்டே இருக்கிறது. அதாவது கடவுளுடைய வருகை சமீபமாயிட்டு, அப்போ நம்ம இந்த உலகத்தை வெறுத்து தான் ஆகணும், நன்மை செய்யணும், சபை புனிதமாக இருக்கணும். புனிதம்னு சொன்னால் இன்றைக்கி எப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க? புனிதம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அதாவது நேர்மையாக உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதை கூட மறந்து, புனிதம் என்று சொன்னால் வஸ்திரத்திலையும் அவங்களுடைய உடம்புலையும் காட்டிக்கொள்ளுகிறது தான் புனிதம் என்று சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது கைமாறு கருதாமல் கொடுக்கணும், விதவைகள் திக்கற்ற பிள்ளைகளை விசாரிக்கணும், நன்மை செய்யணும், தான தர்மம் செய்யணும். இப்படிப்பட்ட பலிதான் ஆண்டவருக்கு பிரியமானது. அன்றாடம் சிலுவை சுமக்கணும், அவனவன் தனக்கானவைகள் அல்ல பிறனுக்கானவைகளை நோக்க வேண்டும். சரியா? ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றணும். கைமாறு அதாவது நமக்கு உள்ளவைகளில் பிச்சை கொடுக்கணும், நமக்கு உண்டாவன வெட்டை விற்று பிச்சை கொடுக்கணும். அப்போ தான் நம்ம சுத்தமாக முடியும். காணிக்கையை பகிர்ந்து கொடுக்கணும், நன்மை செய்யணும். இந்த மாதிரியான கான்செப்ட் வரணும். அதாவது விதவைகளும் திக்கற்ற பிள்ளைகளும் படுகிற உபத்திரவத்தில் விசாரிக்கிறதே, விசாரித்து உலகத்தால் கரைபடாமல் நம்ம காத்துக்கொள்கிறது நம்முடைய தேவனுக்கு முன்பதாக மாசு இல்லாத சுத்தமான பக்தி. இந்த மாதிரி தான் பரிசுத்தமாக்கப்படணும். சபை புனிதமடைய வேண்டும். சரியா? அது யோவான் ஸ்நானகன் வந்து என்ன சொல்லுவார்? யோவான் ஸ்நானகன் வந்து எனக்கு பின்னாடி ஒருவர் வருகிறாரு, அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் என்னிலும் வல்லவர்னு சொல்லுவார். அப்போ நான் வந்து உங்களுக்கு தண்ணீர்னால ஞானஸ்தானம் கொடுக்குறேன், மனம் திரும்புவதற்கென்று தண்ணீர்னால ஞானஸ்தானம் கொடுக்குறேன், எனக்கு பின்னாடி வருகிறவர் வந்துட்டு உங்களுக்கு ஆவினாலும் அக்கினினாலும் ஞானஸ்தானம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ இந்த ஞானஸ்தான விஷயத்திலேயே சபை தோற்று போய் கிடக்கிறது. சரியா? தண்ணீரில் முங்கி எழும்புனா போதும், எல்லாம் சரியாக போச்சு அப்படின்னு சொல்லி தப்பாக போச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஞானஸ்தானம் என்பது மாம்ச அழுக்கை நீக்குதலாக இராமல் அது தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கை. சபையில் நீதி செய்யணும். நீதினா என்ன அப்படின்னு சொன்னால், அங்கே வரக்கூடிய ஊனர் குருடர் சப்பானிக்கு வந்துட்டு நம்ம நன்மை செய்யணும். சபை கூடி வருவது எதுக்கு? விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் விசாரிப்பதற்கு தான் சபை கூடி வருகிறோம். அன்புக்கும் நற்கிரியைகளுக்கு ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனிக்க தான் சபை கூடி வரும்படியாக பவுல் எபிரேயர் நிருபத்தில் 10 சொல்கிறாரு. இன்றைக்கி நாம் எதுக்கு கூடி வரோம்? நம்மளுடைய பெருமையை காட்டுவதற்காக வாரோம், கடவுளுக்கு நாங்கள் நன்றி பலி செலுத்த போகிறோம் அப்படின்ட்டு வாரோம். ஆனால் ஐஸ்வர்யவான்கள் மட்டும்தான் சபைக்குள்ளே இருப்பாங்க, ஏழைகளெல்லாம் வெளியில் இருப்பாங்க. எங்கே இருப்பாங்க? வெளியில் வந்து கையேந்திக்கிட்டு இருப்பாங்க. யாக்கோபு நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் சபையில் பொன் மோதிரம் அணிந்து மினுக்குள்ள வஸ்திரம் தரித்தவனுக்கு முதலிடத்தை கொடுக்குறீங்க, கந்தலான வஸ்திரம் தரித்த தரித்திரனை நீங்கள் தாழ்வான இடத்துல உட்கார வைக்கிறீங்க. இன்றைக்கி சபைக்குள்ளே சாதி, சமுதாயம், பணம், காசு, உயர்ந்தவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிறதான இந்த ரெண்டு கட்டமான வாழ்க்கை இன்றைக்கி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. பலிபீடம் இன்றைக்கி என்ன பண்ணிட்டு இடிஞ்சு கிடக்குது. வாழ்க்கை என்கிறதான பலிபீடம் இடிஞ்சு கிடக்கிறது. ஆனால் பலி செலுத்துகிறாங்க. கணவனுக்கும் மனைவிக்கும் சரியான ஒரு கம்யூனிகேஷன் கிடையாது, பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் நல்ல கம்யூனிகேஷன் கிடையாது. உறவுகளெல்லாம் இன்றைக்கி சின்ன பின்னமாகி கொண்டு இருக்கிறது. தேவையில்லாத அந்நிய நுகங்களில் போய் பிணைக்கப்பட்டு கொண்டு இன்றைக்கி காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் காணாத தேவனிடத்தில் அன்பு கூறது மாதிரி என்ன செய்கிறாங்க, தங்களை வந்துட்டு பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பெத்த தாய்க்கு கஞ்சி ஊற்ற மாட்டேங்கிறான், பெத்த தகப்பனை மதிக்க மாட்டேங்கிறான். சரியா? சகோதரனுக்கு வந்துட்டு இயேசு என்ன சொன்னார்? உண்மையான அன்பு என்னன்னு சொன்னால், ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாக இருந்தால் தன் சகோதரனுக்கு ஒருவனுக்கு குறைச்சல் உண்டுன்னு கண்டால் அவனுக்கு வந்து என்ன செய்யணும்? நன்மை செய்யணும். அதை செய்கிறாங்களா? இதெல்லாம் செய்கிறது கிடையாது. இன்றைக்கி விசாரிப்புனா என்ன? விசாரிப்பு அப்படிங்கிறது வந்துட்டு அவங்களுடைய இல்லாய்மைகளை கேட்டு அறிந்து விசாரித்து அவங்களுக்கு நன்மை செய்யணும். உங்கள் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டினீங்களா? கரண்ட் பில் கட்டினீங்களா? உங்கள் வீட்டில் அரிசி இருக்கா? எண்ணெய் பருப்பு காய்கறி இருக்குதா? கரண்ட் பில் கட்டினீங்களா? உங்களுக்கு வீட்டில் தேவையான உணவு இருக்குதா? கேஸ் இருக்குதா? அப்படி இப்படின்னு விசாரிக்கணும். அவங்க கடனை கட்டணும், அவங்களுக்கு நன்மை செய்யணும். இதுதான் ஊழியம். இந்த மாதிரி தான் அப்போஸ்தல ஊழியம். இதை செய்யணும், பலவீனரை தாங்கணும். இதெல்லாம் இன்றைக்கி செய்வதை மறந்துட்டாங்க. சரி, உலக மக்கள் தான் அப்படி இருக்கிறாங்கன்னா சபை மக்கள் வந்துட்டு எப்படி இருக்கணும்? உலக மக்கள் வந்துட்டு இன்றைக்கி அவங்களுக்கு தெரியாது, இந்த பிரமாணங்கள் தெரியாது, இந்த சத்தியம் தெரியாது. அவங்க அவங்க வாட்டுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மற்றவங்க வந்துட்டு அப்படி இருக்கிறாங்க. ஆனால் சபை எப்படி இருக்கணும்? சபை வந்துட்டு நமக்கு வந்து அருளப்பட்டு இருக்குல்ல, நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். இதை சொல்லுவதில் வந்துட்டு யாருமே முன் வருவது கிடையாது. இதை இந்த மாதிரி நம்ம செய்திகளை பேச பேச என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் பலரும் நம்மளை விட்டு விலகுறாங்க. விலகுகிறவர்கள் வந்துட்டு இந்த சத்தியத்தை விட்டு மட்டும் விலகிற, ஆண்டவரை விட்டு விலகுறாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட சீசர்கள் 500 பேருக்கு மேலே இருந்தாங்க. இது கடினமாக போதிப்பார். போதிச்சோன்னா ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்றா என்ன பண்ணிட்டு இருக்கும், எஸ்கேப் ஆகிக்கிட்டே இருக்கும். இயேசு கிறிஸ்து இவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்பார். அவங்க ஏற்கனவே இருந்த பழைய சீசர்களை கூப்பிட்டு கேட்பார், நீங்களும் என்னை விட்டு போக மனதாக இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போது அதில் பேதுரு சொல்லுவார், நித்திய ஜீவ வசனம் உம்மிடத்தில் இருக்கும்போது உம்மை விட்டு நாங்கள் எங்கே போவோம்? அதாவது சபை என்பது நித்திய ஜீவனுக்கு ஏதுவான சத்தியத்தை போதிக்கக்கூடிய சபையாக இருக்கணும். அந்த சபையில் தான் நீங்கள் அங்கம் வகிக்கணும். அந்த சபை நன்மை செய்யக்கூடிய சபையாக இருக்கணும். சரியா? இல்லாமல் வந்துட்டு எங்கள் பாட்டு, ஐயா எங்கள் சபையில் பாட்டை கேளுங்க, என்ன பாட்டை பாடுற, எக்யூப்மெண்ட்டை போட்டு ஆடுறது பாடுறது இதுதான் வந்துட்டு ஆண்டவருக்கு ஆராதனை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அதாவது இப்போ என்னது பவுல் என்ன சொல்லுவார் ரோமாபுரி சபைக்கு 12வது அதிகாரத்தில் என்ன சொல்லுவார்னா, இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று என்னது தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. இந்த புத்தி உள்ள ஆராதனை நீங்கள் செய்கிறீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒர்ஷிப் அதெல்லாம் ஃபுல்லாக நாடகம், எல்லாமே நடிப்பாக தான் இருக்குது. ஆராதனை நடிப்பாக மாறிவிட்டது, பிரசங்க நடிப்பாக மாறிவிட்டது, நன்மை செய்வதும் இன்றைக்கி நடிப்பாக மாறிவிட்டது. நன்மை செய்வது எல்லாம் படம் பிடிச்சி வீடியோ எடுத்து மற்றவங்க பார்க்குறது மாதிரி போடுறது தான் இன்றைக்கி அது ஒரு ஊழியம் அப்படிங்கிற கான்செப்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நன்மை செய்யணும், அது மற்றவங்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படியுமா செய்யணும், மற்றவங்களுக்கு வந்துட்டு அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். அப்படி தான் நம்ம செய்யணும், சரியா? நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் போகிறது பாவம்னு சொல்லப்படும். யார் அதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்களுக்கு நன்மை செய்யணும். அவங்கள தேடி போய் நம்ம நன்மை செய்யணும். அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை என்ன செய்யணும், ஏற்படுத்தி கொடுக்கணும். இந்த சபை வந்து இதை செய்யணும். இதை செய்கிற சபை தான் வந்துட்டு நித்திய ஜீவனை அடையும்படி பிரேத குழியிலிருந்து அந்த சரீரம் எழுந்திருக்கும் என் மனசுகுமாரனுடைய சத்தத்தை கேட்டு. சரி, இவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவனை கூட 1000 வருடம் அரசாட்சி பண்ண முடியும். இப்பவும் வந்துட்டு தாவீது, ஆபிரகாம், ஈசாக்கு அந்த வரலாறவே பேசிக்கிட்டு அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்கும், அவங்கள மாதிரியே உங்களை ஆசீர்வதிப்பாங்க அப்படின்னு சொல்லி தீர்க்க தரிசனம் சொல்லி புழுவிக்கிட்டு அலைகிறீங்களா? இது தப்பு தானே? இங்கே அப்போஸ்தலர்களும் தீர்க்க தரிசிகளும் எப்படி ஊழியம் செஞ்சாங்க? இயேசு வந்து இடுக்கமான வழியை தானே, வாசல் வழியாக தானே உள்ளே பிரவேசிக்க சொன்னார். நீங்கள் இன்றைக்கி எந்த வாசல் வழியை பிரவேசிக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு பிரசங்கியார் வந்தால் அவனுக்கு வண்டி ஏற்பாடு பண்ணணும், அவனுக்கு தங்குறதுக்கு வீடு, ரூமு, ஏசி ரூம் ரெடி பண்ணணும், அவனுக்கு கவரில் காணிக்கை போட்டு கொடுக்கணும், அவன் எதிர்பார்க்குற அளவுக்கு ஸ்டேஜ் அரேஞ்ச்மெண்ட்டு, மக்களை திரட்டணும். இதுதான் ஊழியமா? இது யார் செஞ்சால்? மிஷினரிகள் இப்படி செஞ்சாங்களா? அப்போஸ்தலர்கள் இப்படி செஞ்சாங்களா? வெளிநாட்டிலிருந்து வந்த மிஷினரிகளெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தான் செஞ்சாங்களா? அவங்களுடைய சொத்து பத்துகளெல்லாம் விற்றுட்டு வந்து என்ன பண்ணாங்க? இங்கே ஊழியம் செஞ்சாங்க. பரலோக ராஜ்யத்து நிமித்தம் நம்ம அன்னகர்கள் ஆக்கப்படணும், வெறுமையாக்கப்பட வேண்டும். சரியா? எல்லாமே பொதுவாக இருக்கணும், சமமாக இருக்கணும், எல்லாருக்கும் ஒன்று போல் நம்ம என்ன செய்யணும், எல்லாரும் ஒன்று போல் பார்க்கணும். அதாவது ஒருவன் உதவி செய்தால் தேவன் தனக்கு தந்தருளின பலத்தின்படி செய்யணுமா? சரியா? அந்த கான்செப்ட் வரணும் சபையில். அப்போது இன்றைக்கி பொதுமக்கள் வந்துட்டு அறிய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னு சொன்னால், இயேசு தான் தெய்வம். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் வந்து நாங்கள் பேசும்போது வந்துட்டு அந்த அந்த ஐயா வந்து அந்த பிரதரு அந்த பாஸ்டர் வந்து நல்லா அவங்க சபைக்கு அவங்க கிறிஸ்தவர்களுக்கு நல்லா பேசுகிறாரியா அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. நீங்களும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் உங்களுக்கு நித்திய ஜீவன், இல்லைன்னா உங்களுக்கு நித்திய நரகம்தான். சரியா? நீங்கள் எந்த நம்பிக்கை உடையவர்களாக இருந்தாலும் சரி, எந்த கொள்கையை நீங்கள் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அது முக்கியம் கிடையாது. முதல்ல இயேசு தான் வழி, சத்தியம், ஜீவன். புரியுதா? இயேசு கிறிஸ்துவை அறியாமல் இருப்பதே பாவம். இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவே நித்திய ஜீவன். சரியா? அந்த கான்செப்டுக்குள்ள நீங்கள் வரணும். யாராக இருந்த அரசியல் தலைவர்களோ, அரசு தலைவர்களோ, அரசாங்க தலைவர்களோ, சரிங்களா, எந்த நீங்கள் எவ்வளோ பெரிய ஐஸ்வர்யவானாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கொடூரமான மனுஷனாக இருந்தாலும் இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து வந்தால் உங்களுக்கு என்ன இருக்கிறது?
உங்களுக்கு மறுவாழ்வு இருக்கிறது, நித்திய ஜீவன் இருக்கிறது, உங்களுக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறது என்பதை கூறிக்கொள்கிறேன். ஆனபடினால வந்துட்டு அன்புக்குரியவர்களே, நாங்கள் ஒரு foundation, JPM foundation, Eagle foundation அப்படிங்கிறதான இந்த அறக்கட்டளைகள் மூலமாக நாங்கள் ஒரு தரமான ஒரு ஊழியத்தை செய்து வருகிறோம். நிறைய பேருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறோம். ஒருவேளை நீங்களும் நன்மை செய்யணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சுன்னு சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் என்ன கொடுத்தாலும் சரி, அதை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நாங்கள் என்ன செய்யணும், கொடுக்குறோம். எத்தனையோ பேர் டெய்லி ஃபோன் போடுறாங்க, பாஸ்டர், பிரதர், எங்களுக்கு இந்தந்த தேவைகள் இருக்குது, நீங்கள் தயவு செய்து எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். இப்போவுமே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்துட்டு இருக்கிறவங்களை வந்துட்டு வழிநடத்துவதற்கே பற்றாக்குறையாக இருக்குது. அப்போ இதுக்கு மேலே வந்துட்டு செய்யணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் நிறைய பேருடைய உதவிக்கரங்கள் நீட்டப்பட்டால் தான் செய்ய முடியும். நாங்களும் எங்கள் உழைப்புகளை செய்கிறோம், எங்கள் சகோதரர்கள் சின்ன சின்ன உதவிகளை செய்கிறாங்க. இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இந்த ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் தொடர்ந்து நீங்களும் நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.